தமிழ்நாட்டில் உள்ள 13 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த ரொம்ப அளவு கடந்த சந்தோஷத்தை இப்போ நாங்கள் முதலாளிகள உள்ளாட்சி அமைப்புகளில் அமர வைக்க போயிருக்கோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை நம்ம மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்வதற்காக நம்ம இந்த கூட்டம் நடக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் முதலமைச்சருக்கு ஒரு நன்றியை தெரிவிப்போம். எல்லாரும் சந்தோஷமா முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி ஐயா. எங்களுடைய வாழ்நாளில் எங்களுக்கு இந்த மக்கற்ற மகிழ்ச்சியை உருவாக்கி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பையும் எங்களுடைய நன்றிகளையும் விழுப்புரம் மாவட்ட புதியலை மாற்றுத்திறனாளி கூட்டமைப்பும் december3 சார்பாகவும் தமிழ்நாட்டில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளை மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீடு
கொடு கொடு, ஸ்வீட்டு கொடு, அவரு கூட எல்லாருக்கும் கொடு. ஸ்வீட்டு ஸ்வீட்டு வாங்கிக்க. தள்ளு தள்ளு தள்ளு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
எடுத்து எடுத்து எடுத்துங்க எடுத்துங்க.
நீ குடுமா, நீ கொடுக்குறதா படமே. ஓகே.
அண்ணா அண்ணா இந்த மாதிரி இல்லைங்க சார்.
ஐயா ஐயா கொஞ்சம் மறிக்காம நில்லுங்க.
ஆ போடுங்க. இரு, வீடியோ வீடியோ தான். இந்த ஒரு நிமிஷம் வரேன்.
ஐயா, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து
பேர்லாம் அனுப்பிச்சு விட்றியா?
ஆ, அனுப்பிச்சு விட்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, மாற்றுத்திறனாளியின் தந்தை முதலமைச்சர் ஐயா, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு.
போதுங்க, அப்படி இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க, இல்லைங்க.